அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இயேசுவின் இனிய பெயரில் உங்களை அன்போடு வாழ்த்துகின்றேன். இயேசுவின் ஆளுமை என்னும் தொடரில் இயேசுவின் உணர்வு மேலாண்மையின் பல தளங்களை உங்களோடு பகிர்ந்து வருகின்றேன். நம்முடைய வாழ்வில் நேர்மறை உணர்வுகள், எதிர்மறை உணர்வுகள் இரண்டும் இருக்கின்றன. நேர்மறை உணர்வுகள் மகிழ்ச்சி, ஊக்கம், ஆர்வம் இவையெல்லாம் நேர்மறை உணர்வுகள். அச்சம், கவலை, துயரம் இவையெல்லாம் எதிர்மறை உணர்வுகள். இரண்டையும் நாம் மேலாண்மை செய்ய வேண்டும். நேர்மறை உணர்வுகளை அவை நம்மை ஆக்கிரமித்து விடாதபடி, ஆட்டி படைக்காதபடி பார்த்து கொள்ள வேண்டும். எதிர்மறை உணர்வுகளும் நம் வாழ்வை நசுக்கி விடாதபடி நாம் பார்த்து கொள்ள வேண்டும். இதைத்தான் நாம் மேலாண்மை செய்தல், இமோஷனல் மேனேஜ்மெண்ட் என்று சொல்கிறோம். இயேசு இதில் கைதேர்ந்த விற்பனராக இருந்தார். அவர் இறைமகன் அல்லவா? அவர் ஞானம் நிறைந்த ஒரு மனிதர் அல்லவா? அவர் அறிவாற்றல் நிறைந்த ஒரு மனிதர் அல்லவா? எனவே தான் இமோஷனல் இன்டெலிஜென்ஸ் என்று சொல்கிறோம். அறிவாற்றலும் உணர்வாற்றலும் இணைந்து செல்லுவது. இயேசு அத்தகைய ஆற்றல் மிக்கவராக இருந்தார். இன்று இயேசுவுடைய பணி ஊக்கம், அவர் செய்கிற பணியிலே அவர் ஊக்கம் நிறைந்தவராக, பிறரை ஊக்குவிப்பவராக இருந்தார் என்பதை பற்றி நாம் பார்க்கின்றோம். மார்க்கு நற்செய்தி ஒன்று முப்பத்தி எட்டு இயேசு சொல்கிறார், நாம் அடுத்த ஊர்களுக்கு போவோம் வாருங்கள், அங்கும் நான் நற்செய்தியை பறைசாற்ற வேண்டும், ஏனெனில் இதற்காகவே நான் வந்திருக்கிறேன். ஆகவே தன்னுடைய சீடர்களை இயேசு ஊக்கப்படுத்துகிறார். வாங்க, எல்லா ஊருக்கும் போவோம். ஒருவேளை சீடர்களுக்கு சற்று தயக்கமாக இருந்திருக்கும். சில ஊர்கள் நன்றாக இருக்கின்றன, சில ஊர்கள் கடினமாக இருக்கின்றன. ஆகவே நமக்கு சொகுசான வசதியான ஊர்களிலேயே நாம் இருந்து கொள்ளலாம் என்கிற சோதனை சீடர்களுக்கு வந்திருக்கக்கூடும். ஆகவே இயேசு கூறுகிறார், வாருங்கள், அடுத்த ஊர்களுக்கும் போவோம், எல்லா ஊர்களுக்கும் நாம் செல்ல வேண்டும், எல்லா இடத்திலும் நாம் நற்செய்தி அறிவிக்க வேண்டும், இதற்காகவே நான் வந்தேன் என்று தன்னையும் ஊக்கப்படுத்தினார், தன்னுடைய சீடர்களை ஊக்கப்படுத்தினார். ஊக்கம் என்பது ஒரு நேர்மறையான உணர்வு, ஒரு நேர்மறையான ஒரு பண்பு. அதை நாம் வளர்த்து கொள்ள வேண்டும், அதில் நாம் வளர வேண்டும். நல்ல ஆளுமைகள், நல்ல தலைமைகள் ஊக்கம் நிறைந்தவர்களாக இருக்கிறார்கள். தங்களை சார்ந்தவர்களை ஊக்குவிக்கிறார்கள். அது ஒரு தலைமை பண்பு. சிலர் தாங்கள் ஊக்கம் உள்ளவர்களாக இருந்தாலும் பிறரை ஊக்குவிக்க மாட்டார்கள். சிலர் தாங்களும் ஊக்கம் அற்றவர்களாக இருப்பார்கள், பிறரையும் ஊக்கமற்றவர்களாகவே அவர்கள் வழி நடத்துவார்கள். இவையெல்லாம் நல்ல ஆளுமைகள் அல்லர். நல்ல ஆளுமைகள் என்பவர்கள் தாங்கள் ஊக்கம் நிறைந்தவர்களாக இருப்பதோடு பிறரையும் ஊக்குவிக்கிறார்கள். இயேசு அத்தகைய ஒரு ஆளுமையாக இருந்தார். இயேசுவை போல நாமும் ஊக்கம் நிறைந்தவர்களாக வாழ்வோம், பிறரையும் ஊக்குவிப்போமாக. உங்களுக்கு அமைதி உரித்தாக.